ஒளிமிகு மதீனாவும் சிறப்பு மிகு மஸ்ஜிது நபவியும். மதீனா இங்குதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிபெயர்ந்தார்கள். தங்களது வாழ்வின் இறுதி பகுதியை இங்குதான் கழித்தார்கள். அவர்கள் இறந்த பின் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஈமான், இறை நம்பிக்கை மதீனாவில் ஒதுங்கிவிடும், பாம்பு தன் பொந்தில் ஒதுங்குவதை போன்று. மசீஹ் தஜ்ஜாலின் பயம் மதீனாவில் நுழையாது. அதற்கு அந்நாளில் ஏழு வாசல்கள் இருக்கும். அவை ஒவ்வொன்றிலும் இரண்டு வானவர்கள் இருப்பார்கள். இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய மஸ்ஜித் இருக்கிறது. பயணித்து சென்று வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு தகுதியான மூன்று மஸ்ஜிதுகளில் இது இரண்டாவது மஸ்ஜித் ஆகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று மஸ்ஜிதுகளுக்கே தவிர வழிபாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. அல் மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜிது நபவி, அல் மஸ்ஜிதுல் அக்ஸா. ஹஜ் உம்ரா வணக்கங்களில் மஸ்ஜிதுல் நபவிக்கு செல்வது உள்ளடங்காது. மஸ்ஜிது நபவிக்கு செல்வது தனி ஒரு விருப்பத்தகுந்த, அதாவது முஸ்தஹப் வணக்கமாகும். இதற்கு எஹ்ராமோ குறிப்பிட்ட ஆடையோ குறிப்பிட்ட நேரமோ இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் அங்கு செல்லலாம். அங்கு செல்வதற்கு தனி சிறப்புகள் உள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது இந்த மஸ்ஜிதில் நுழையப்படும் ஒரு தொழுகை வேறு மஸ்ஜிதில் தொழப்படும் ஆயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும். ஆனால் அல் மஸ்ஜிதுன் ஹரமில் தொழப்படும் ஒரு தொழுகை மற்ற மஸ்ஜிதில் தொழப்படும் நூறாயிரம் தொழுகைகளை விட சிறந்ததாகும். ஆகவே மதினா செல்பவர் மஸ்ஜிது நபவியில் தொழுவதற்கு செல்கின்றேன் என்ற எண்ணத்தில் செல்ல வேண்டும். அங்கு சென்று தொழுத பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபூர் அடக்கஸ்தலத்திற்கு சென்று சலாம் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கபூரை ஜியாரத் செய்ய செல்கின்றேன் என்ற எண்ணத்தில் செல்வது கூடாது. இது ஹதீஸ் கலை அறிஞர்களின் தீர்ப்பாகும். ஏனெனில் நபி அவர்களின் கபூரை ஜியாரத் செய்வது குறித்து அறிவிக்கப்படும் அனைத்து ஹதீஸ்களும் ஒன்று பலவீனமானவை அல்லது பொய்யானவை. இதை கண்ணியத்திற்குரிய ஹாஜிகள் கவனத்தில் கொள்ளவும். மஸ்ஜிது நபவியில் நுழையும் பொழுது என்ன ஓத வேண்டும்?